ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது one pot rice lunch box recipe தான். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. தாமரை விதை, அதில் ஏற்கனவே நான் பிரியாணி பண்ணியிருக்கேன், கிரேவி பண்ணியிருக்கேன். இப்போ தாமரை விதை வறுவல் rice தான் நம்ம பார்க்க போகிறோம். தாமரை விதை எடுத்திருக்கேன், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி. இங்கே வந்து சீரக சம்பா rice எடுத்திருக்கேன், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு. இதை வந்து நம்ம ந நசுக்கிக்கணும், இடித்து வச்சுக்கணும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். பக்கம் பார்த்தீங்கன்னா makana எடுத்திருக்கேன். makana வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாப்கார்ன் மாதிரி உப்பி வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா முறு முறுன்னு நம்ம வறுத்துக்க போகிறோம். வேணும்னா நீங்கள் இதில் நெய், டால்டா ஏதாவது ஒன்று ஊற்றி வறுத்துக்கலாம். நல்லா இது உங்களுக்கு மொறு மொறுன்னு வறுப்படணும். நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன், சும்மா அரை ஸ்பூன் எண்ணெய் தான். நம்ம சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா makana வறுப்பட்டுருச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ இதில் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், அப்புறம் கொஞ்சம் வெங்காயம். கடுகு, சீரகம், வெங்காயம். ரொம்ப ஈஸியாக காலை வேளையில் பசங்களுக்கு இதை டக்குன்னு ஒரு லஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். வெங்காயம் வதங்கணுன்னா தக்காளி, அப்புறம் இடித்து வச்ச பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு.
ரைஸ்க்கு makana வந்து வறுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா முறு முறுன்னு நான் வறுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, சீரகம், கடுகு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் வந்து இடித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து தான் நம்ம வதக்க போகிறோம். நல்லா வதங்கட்டும். ரொம்ப ஈஸியாக காலை வேளையில் பசங்களுக்கு இந்த லஞ்சை நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள், அதாவது காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன் இதில். அதோட குழம்பு மிளகாய்த்தூள் நான் இதில் வந்து தனியாகவும் சேர்த்துருக்கேன். அது ஒரு அரை ஸ்பூன். அது உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வச்ச மக்கானாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மேலாக தூரத்துக்கு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை இதில் சேர்த்துருங்க. இதெல்லாம் மிங்கிள் ஆகிற மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது makana வறுவல் ரெடி ஆகிடுச்சு இல்லைங்களா? இப்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுருக்கேன். அதாவது இதில் நான் ஒரு கப் rice தான் எடுத்திருக்கேன். ஏன்னா makana போடும்போது உங்களுக்கு கூட ஜாஸ்தியாக வரும். அந்த ரைஸை சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட். rice சேர்த்தாச்சு. இப்போது நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா makana, அதாவது தாமரை விதைன்னு சொல்லுவாங்க இதை. இப்போது உப்பு சேர்த்து வேக வைக்க வேண்டியது தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்து உப்பு தான் சேர்க்குறேன். இப்போ இது நல்லா வேகட்டும்.
குழந்தைங்களுக்கு ஈஸியாக இதை செஞ்சு கொடுத்துலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டுடலாம், அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும் அந்த விதை சேர்ந்து வேகும்போது. இப்போது குக்கரை மூடி போட்டு வேக வச்சிடலாம். வேகட்டும் பார்க்கலாம். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் வெந்தாச்சு, நம்ம திறந்து எடுத்துடலாம். சூப்பராக தாமரை விதை ரைஸ் ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம எடுத்து வச்ச மக்கானாவையும் அதாவது தாமரை விதையும் நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா விதை விதையாக சூப்பராக rice வந்து ரெடி ஆகிடுது. சூப்பராக காரசாரமாக மிக அருமையான makana rice, அதாவது தாமரை விதை வறுவல் ரைஸு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக ப பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகலை எனக்கு. வறுக்கிறோம், வெங்காயம் போட்டு வதக்குறோம், வெங்காயம் தக்காளி வதக்குறோம், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை நசுக்கி போட்டு தனி மிளகாய்த்தூள் அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு எடுத்து வச்சிடறோம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.